தென்காசி மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டரங்கில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு துரை இரவிச்சந்திரன், இஹி ஆஹி பஜூர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பெற்றுக் கொண்டார்.
சக்கர நாற்காலிகள் மற்றும் இருபது மாற்றுத்திறனாளிகளுக்கு காதொலி கருவியினை தற்போது நமது மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்குவார்.
தென்காசி மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் உதவி உபகரணங்கள் வேண்டி பெறப்பட்ட விண்ணப்பங்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் உதவி உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் சக்கர நாற்காலிகள் தலா ரூ பதிமூன்று ஐநூறு மதிப்பில் பூஜ்ஜியம் ஆறு மாற்றுத்திறனாளிகளுக்கும் மற்றும் காதொலி கருவிகள் தலா ரூ எட்டு ஐநூறு மதிப்பில் இருபது மாற்றுத்திறனாளிகளுக்கும் என மொத்தம் ரூ இரண்டு ஐம்பத்தொன்று பூஜ்ஜியம் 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 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு துரை இரவிச்சந்திரன், இஹி ஆஹி பஜூர் வழங்கினார். மேலும் இக்கூட்டத்தில் இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தரக் கோருதல், பட்டா மாறுதல், மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை மற்றும் இதர மனுக்கள் என அறுநூற்று இருபத்தாறு மொத்தம் மனுக்கள் பெறப்பட்டது. பெறப்பட்ட மனுக்கள் தகுதி வாய்ந்த மனுக்களாக உள்ளதா என்பதை விசாரணை செய்து விரைந்து நடவடிக்கை மேற்கொண்டு மனுதாரர்களுக்கு உரிய பதில் அளிக்குமாறு சம்பந்தப்பட்ட அனைத்து துறை அலுவலர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுறுத்தினார். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி கு. பத்மாவதி, மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் திரு. நு. முருகானந்தம், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் திரு. சி. சங்கரநாராயணன், உதவி ஆணையர் ஓ. திரு. ஓ. நடராஜன், மாவட்ட ஆட்சித்தலைவரின் கூடுதல் நேர்முக உதவியாளர் நிலம் திரு. செல்வகுமார், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் திருமதி இரா. இளவரசி, உதவி செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் திரு.
மாவட்டத்தில் இன்றைய தினம் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நமது மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்.
ராமசுப்பிரமணியன் மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
ஆ சரி. ஸோ அனைவருக்கும் வணக்கம். இந்த லாஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸாக வந்து உங்களுக்கு ஜேடிபி இல்லை. ஸோ இப்போ.